ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி பிரணவுக்கு ஃபிஃப்த் மொட்டை. ஸோ கோவிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஆன்லைன் வந்து பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக்கிங். உங்களுக்கும் அந்த ஷாக்கிங் இருக்கும். ஆல்ரெடி இந்த ஷாக்கிங்கில் தான் நம்ம போயிட்டுருக்கோம் மனசு. அதனால் பெரிய ஷாக்கிங் இல்லை தான், இருந்தாலும் ஷாக்கிங். எப்படி கமல் சார் மாதிரியே பேசுகிறோமா? சரி, அதாவது சொல்கிறது கொஞ்சம் சுற்றி வேறு மாதிரி சொல்லுவோம் அப்படின்ட்டு. எனிவேஸ், விஷயத்துக்கு வரலாம். ஸோ இதில் விஜய் கன்ஸ்ட்ரக்ஷனோட உரிமையாளரும் தொழிலதிபருமான விஜயை வெண்ணிலா வந்து காதலிச்சு திருமணம் செய்வதாக கூறி அவர் மோசடி செஞ்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஜய் மேலே ஒரு பழி போட்டு, இதனால் மனமுடைஞ்ச வெண்ணிலா தற்கொலைக்கு முயற்சி அப்படின்ட்டு கதையவே திருப்பிட்டாங்க. கதை கூட வேற ஒரு லைனில் வந்திருக்கிறாங்க. இந்த இடம் நம்ம பயந்துக்கிட்டு எதிர்பார்த்த இடம் தான் கொஞ்சம் இந்த பிரச்சனையோட ஆரம்பத்தில். ஸோ இதில் உண்மையுமே ஃபஸ்ட்டு நான் வைஷாலியோட ஆக்டிங்கை தான் பாராட்டணும். ரிஸ்க்குங்க ஃபுல்லாக. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோலேயே பேசலாம். பட் ஆனால் அவங்க இந்த இந்த சீன்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த பொண்ணு உளுந்தது, இப்படி பொசிஷனில் இருக்கிறது, அவங்களும் ஒரு ஃபிஃப்த் மந்த்தை ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இவ்வளோ ரிஸ்க்கு ஏன், ஏதோ டூப் போட்டிருக்கலாம். இப்போ நம்ம என்ன கேட்க போகிறோம், அந்த ஃபேஸை மறைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு விக் வேறவங்க வச்சுருந்து கூட பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. சரி, எனிவேஸ், இந்த ப்ரமோ நிச்சயமாக விஜய்க்கு மட்டும் இல்லை, டோட்டல் ஃபேமிலிக்குமே ஷாக் அப்படிங்கிறது தான். இந்த பழி வந்து காவேரி மேலே விழுறதுக்கு அவங்க லைனில் அந்த லைனில் கொடுத்ததுல இல்லை, ஓகேவா. நியூஸில் வந்து விஜய்க்கு தான் அந்த பழி கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. ஸோ அவங்க தற்கொலை அப்படின்னு அவங்களுடைய இதில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு விஜயும் காவேரி எந்த ஒரு வித பொறுப்பும் ஏற்க முடியாது அப்படிங்கிறதான் ஒருத்திங்க தானாக பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. பட் ஆனால் ரீசனில் வருவாங்க. ஸோ இதை எப்படி கேஸ் மூவ் பண்ணுவாங்க, எப்படி மிரட்டுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் காலையிலேயே ஒரு ஆறுதலான விஷயம் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் உயிர் இருக்குது அவங்களுக்கு, அதை தான் வந்து வெண்ணிலாவுடைய மாமா வந்து காப்பாற்றுறதுக்கு கேட்குறாங்க. அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கான முயற்சியை என்ன பண்ணுவாங்கன்னு இருக்கும். வெண்ணிலா அங்கே பேக் ஆவாங்கங்கிற நம்பிக்கையா இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்களா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இப்போ இருக்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் எனக்கு சீன் இல்லை அப்படின்ட்டு மாமா சொன்னதையும் நினைவுபடுத்திக்கிறேன். ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். நாம் இருவர் நமக்கு இருவர் உள்ள முத்துராசுங்கிற கேரக்டரை அப்படி தான் காட்டவே இல்லை. அது மாதிரி நமக்கு அவங்கள நல்லா காண்பிக்கலைனாவே கேள்விகள் அதிகமாகும். ஸோ பார்ப்போம், அப்கமிங்கில் அவங்கள ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி அந்த மாதிரி சீன் வைஸ் காட்டுவாங்களா, வார்த்தைகளால் சொல்லுவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.